கட்டுகளில் இருந்து விடுபட. விழிக்கே அருள் உண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடைக்க. பழிக்கே சுழன்று வெம் பாவங்களை செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டு இனியே. இந்த பாடலின் பொருள், அபிராமி அன்னையின் திருவிழிகளில் எமக்கெல்லாம் திருவருள் பொரியும் கருணை நோக்கம் இருக்கிறது. விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன அபிராமி அன்னையின் திருவிழிகளில் எமக்கெல்லாம் திருவருள் பொரியும் கருணை நோக்கம் இருக்கிறது. வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு. அந்த பேரருளை பெறுவதற்கு வேதங்கள் வகுத்து தந்த நன்னெறிகளின்படி அவளை வழிபட்டு தியானம் செய்யும் பக்குவம் உள்ள நெஞ்சம் எமக்கிருக்கிறது. எமக்கு அவ்வழி கிடைக்க பழிக்கே சுழன்று எம் பாவங்களை செய்து பாழ்நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டினியே. இவ்வாறிருக்க பழி செயல்களிலும் கொடிய பாவங்களிலும் ஈடுபட்டு திரிந்த பாழான நரக குழியில் அழுந்தும் கயவர்களுடன் எனக்கு என்ன உறவிருக்கிறது இனிமேல்?